வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, உண்மையாகவே நிறைய பேருக்கு இது ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு வந்து அஸ்வெசும கொடுப்பனவுகள் வந்து கிடைச்சிருக்குது, மொத்தமாக கிடைச்சிருக்குது. என்ன மாதிரியான கொடுப்பனவுகள் யாருக்கு கிடைச்சிருக்குது என்ற விஷயமும், அதே தொடர்ந்து நிறைய பேர் வந்துட்டு 31ஆம் தேதி ஆகிவிட்டது, மாதம் முடிந்து விட்டது, ஆனா இனிமே வந்துட்டு எங்களை வீட்டை பார்க்க வரையில அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதற்கான காரணம் என்ன? இப்படியான விஷயங்கள் தொடர்பாக தான் இன்றைய தினம் பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து பேசலாம். முதலாவது வந்துட்டு நாங்க வந்து சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு போவோம். இவ்வளவு காலமுமே வந்துட்டு அஸ்வெசும கொடுப்பனவுக்கு தெரிவாகி முதலாம் கட்டத்துல தெரிவாகி தங்களுடைய கொடுப்பனவுகளை இதுவரை காலமும் எடுக்க முடியாம இருந்தவங்க வந்து அவங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்த பிறகு அவங்களுடைய கொடுப்பனவு கிடைச்சிருக்குது. 7ஆம் மாதம் 25ல இருந்து 31ஆம் தேதி வரைக்குமான அந்த நாட்கள்ல வந்து அவங்களுடைய கொடுப்பனவுகள் வந்து ஒன்றன் பின் ஒன்றாக வைப்பிலிடப்பட்டிருக்கிறதுன்றது ரொம்பவே ஒரு சந்தோஷமான விஷயமாக இருக்குது. இது எவ்வளவு பேருக்கு வந்திருக்குது, யாருக்கெல்லாம் வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். அஸ்வெசும முதலாம் கட்டத்துல வந்து தெரிவாக இருந்தவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் காரணமாக அவங்களுடைய கொடுப்பனவு வந்து இதுவரை காலமும் கிடைக்காம இருந்தது. குறிப்பாக வந்துட்டு இந்த 2500 ரூபாய் எடுக்கக்கூடியவங்க, எல்லா கொடுப்பனவும் எல்லா தொகுதியிலையுமே வந்துட்டு எடுக்கக்கூடியவங்களுக்கு வந்துட்டு அவங்களுடைய NIC பிரச்சனையாக இருக்கட்டும், அவங்களுடைய வங்கி கணக்கு திறக்கிறதுல இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கட்டும், இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்படியான பிரச்சனைகள் காரணமாக இதுவரைக்குமே வந்து அவங்களுடைய கொடுப்பனவை வந்து அவங்க எடுக்க முடியாம இருந்தது. அப்படி அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்த பிறகு NIC பிரச்சனையை அவங்க சரி செய்திருப்பாங்க. நிறைய பேர் வந்து அக்கௌண்ட் திறந்து கொடுத்து வெரிஃபைட் ஆகி அவங்களுக்கெல்லாம் ஓகே ஆகி வந்திருக்கும். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எனக்கு அக்கௌண்ட் வந்துட்டு ஓப்பன் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸ்ல இருந்தது, நான் எல்லாம் செய்து கொடுத்துட்டேன், இப்போ எனக்கு வெரிஃபைட் ஆயிட்டுது, ஆனா எனக்கு இன்னும் கொடுப்பனவு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுக்கொண்டிருந்தீங்க. அப்படி வெரிஃபைடான அக்கௌண்ட்டுக்கு எல்லாம் வந்துட்டு பெரும்பாலும் வந்து இந்த முறை வந்து காசு வந்திருக்கலாம். அப்படி இன்னுமே நீங்க உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்து கொடுத்து உங்களுடைய கொடுப்பனவு இதுவரைக்கும் கிடைக்காம இருந்திருக்கும் அப்படின்னு சொன்னா தற்போது வந்துட்டு நீங்க அதை ஒருக்கா செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த திரையில இருக்கக்கூடிய இந்த ஒரு ஆதாரத்தை வந்து நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்றேன். இந்த கொடுப்பனவுக்குரியவங்க வந்து 2500 ரூபாய்க்கு வந்து செலக்ட் ஆகி இருந்தாங்க. இவங்க செலக்ட் ஆகின காலத்துல இருந்து, அதாவது அஸ்வெசும முதலாம் கட்டத்துல ஜூலை மாதம் தான் இவங்களுடைய முதலாவது கொடுப்பனவு. எல்லாருக்குமே அதான் முதலாவது கொடுப்பனவு. இவங்க அந்த கொடுப்பனவு கூட இதுவரைக்கும் எடுக்காம இருந்திருக்காங்க அவங்களுடைய சில பிரச்சனை காரணமாக. இப்ப அவங்க வந்துட்டு அந்த பிரச்சனையெல்லாம் சரி செய்த பிறகு அவங்களுக்கு வந்து அந்த கொடுப்பனவு வந்து கிடைக்க பெற்றிருக்குது. இதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும், 2023 ஜூலை, அதாவது ஜூலை மாசத்துக்கான காசு எப்ப வந்து அவங்களுக்கு வைப்பிலிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா 2024 7ஆம் மாசம் 25ஆம் தேதி வைப்பிலிடப்பட்டிருக்குது. july august 2 காசுமே வந்துட்டு 25ஆம் தேதி. அதே மாதிரி செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அது வந்துட்டு 29ஆம் தேதி 7ஆம் மாதம் வைப்பிலிடப்பட்டிருக்குது. அதை தொடர்ந்து 30,000 ரூபாயுமே வைப்பிலிடப்பட்டிருக்குது. இந்த 30,000 ரூபாய் கொடுப்பனவு ஏன் கிடைச்சிருக்குது அப்படின்னு சொன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும். 2,500 ரூபாய் கொடுப்பனவு எடுத்துக்கொண்டிருந்தவங்க முதல் 6 மாதத்துக்கு அந்த கொடுப்பனவு கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பிறகு அந்த கொடுப்பனவு ஒரு வருடத்துக்கு நீடிக்கப்பட்டிருந்தது. அதுவும் 5,000 ரூபாயாக 2,500 ரூபாய் மேலும் அதிகரிக்கப்பட்டு 5,000 ரூபாயாக நீடிக்கப்பட்டு ஜூன் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஜூன் ஸ்பெஷல் இந்த june special payment அப்படின்னு சொல்லிட்டு 2,500 ரூபாய் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு ஒரே தடவையில 5,000 ரூபாயாக அதிகரிக்கப்பட்டு 30,000 ரூபாய் கொடுப்பனவு வந்து நீங்க நிறைய பேர் வந்து எடுத்திருப்பீங்க. அதே போல 5,000 ரூபாய் எடுக்கக்கூடியவங்களுக்கு வந்து ஒரே தடவையாக 3 மாத கொடுப்பனவு 15,000 ரூபாயாக ஒரே தடவையில எடுத்திருப்பீங்க. அந்த கொடுப்பனவுமே வந்துட்டு அவங்களுக்கு கிடைக்கப்பெறாததாலதான் இப்ப அந்த கொடுப்பனவு வந்து அவங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்குது. அந்த 30,000 ரூபாயும் கிடைக்கப்பெற்றிருக்குது. இனி வந்து உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களுக்கு மட்டுமான கொடுப்பனவு தான் இவங்களுக்கு மீதமாக இருக்குது. அதாவது இந்த மாதம் 8ஆம் மாதத்துக்குரிய கொடுப்பனவு தான் வந்துட்டு அவங்களுக்கு இனிமேல் வந்து கிடைக்கிறதுக்கு இருக்குது. இதை தொடர்ந்து வரக்கூடிய காலங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கிறதுக்கு இருக்குது. அதுக்கு முன்னைய எல்லா கொடுப்பனவுமே வந்துட்டு இந்த 25, 29, 30 இந்த தேதிகள்ல வந்துட்டு இவங்களுக்கு கிடைச்சிருக்குது. இதை மட்டும் இல்லாம இவங்களுக்கு மட்டும்தானா 2,500 ரூபா கொடுப்பனவுக்காரருக்கு மட்டும்தானா அப்படின்னு சொல்லி கேட்டா அது இல்ல. இதை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும். இந்த திரையில இருக்கக்கூடியதை பாருங்க. இவங்க வந்துட்டு 15,000 ரூபாய் கொடுப்பனவுக்கு வந்து தெரிவாகி இருக்கிறாங்க. அவங்களோட குடும்பத்துல வந்து 2 பேருக்குள்ள இருக்கிறதால இவங்களுக்கு 7,500 ரூபாய் வந்து வழங்கப்பட்டிருக்குது. இவங்களுமே முதல் கட்டத்துக்கு தெரிவாகி இதுவரைக்கும் கொடுப்பனவு பெறாம இருந்திருக்கிறாங்க. அவங்களுடைய ஜூலை பேமெண்ட் வந்துட்டு july august பேமெண்ட் வந்துட்டு 25ஆம் தேதியும், அதே மாதிரி September, October, November, December, January, February, March, April, May இவ்வளவு கொடுப்பனவுமே வந்துட்டு 7ஆம் மாசம் 29ஆம் தேதி வந்து அவங்களுக்கு வைப்பிலிடப்பட்டிருக்குது. அதை தொடர்ந்து ஜூன் மாத காசுமே வந்துட்டு 31ஆம் தேதியும் ஜூலை மாதம் வந்து 30ஆம் தேதியும் இவங்களுக்கு வைப்பிலிடப்பட்டிருக்குது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களுக்கு எல்லா நிலுவை கொடுப்பனவுமே வந்துட்டு வைப்பிலிடப்பட்டுட்டுது. இனி கொடுக்க போற கொடுப்பனவு வந்து இந்த august மாசத்துக்கான கொடுப்பனவு மாத்திரம்தான். இந்த 31ஆம் தேதி வரைக்கும் வந்து இவங்களுடைய இந்த கொடுப்பனவு வந்து கிடைக்கப்பட்டிருக்கு. 25, 29, 30, 31ஆம் தேதியில தான் வந்து இவங்களுடைய கொடுப்பனவு வந்து அஸ்வெசும கணக்குல வந்து வைப்பிலிடப்பட்டிருக்குது. இதை தொடர்ந்து வங்கி கணக்குக்கு இனிமே கிடைக்கப்பெறல அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்க இப்ப வந்துட்டு சனி ஞாயிறு இருக்கிறபடியா இனி வரக்கூடிய தினங்கள்ல நாளை வரலாம், நாளை மறுநாள் வரலாம், இன்னும் ஓரிரு நாட்கள்ல வந்து உங்களுடைய கொடுப்பனவு உங்களுடைய வங்கி கணக்குக்கு கண்டிப்பாக வரும். அப்போது வந்து நீங்க உங்களுடைய பணத்தை வந்து எடுத்துக்கொள்ள முடியும். அடுத்தது வந்து இந்த அஸ்வெசும இரண்டாம் கட்டம். நிறைய பேர் வந்து என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னா, 15ல இருந்து 31ஆம் தேதிக்குள்ள வந்து இந்த வீடுகளை வந்து பார்த்து எண்ணிட்டு பணிகள் எல்லாம் நிறைவடையும் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லியிருந்தீங்க. ஆனா 31ஆம் தேதி முடிஞ்சு போயிட்டுது, இன்னுமே எங்களை வீட்டை வரையிலையே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, சில சில மாவட்டங்கள்ல வந்துட்டு ஒரு பிரச்சனை வந்து இப்ப போயிட்டு இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னா, உங்களுடைய வீடுகளுக்கு வரக்கூடிய எண்ணெட்டு அதிகாரிகளுடைய அந்த சம்பள பிரச்சனை தான் போயிட்டு இருக்குது. அவங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு தொகை வந்து ஒதுக்கப்பட்டிருக்குது. அந்த தொகை வந்து அவங்களுக்கு போதாது, இன்னும் தங்களுக்கு அந்த பணம் வந்து வேண்டும், அதாவது அந்த சம்பளம் வந்து வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு சிக்கல் காரணமாக சில மாவட்டங்கள்ல வந்து இந்த எண்ணீட்டு பணிகள் வந்து தாமதமாகி கொண்டிருக்குது. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி செய்யப்பட்டு வரக்கூடிய காலங்கள்ல வந்து இந்த எண்ணீட்டு பணிகள் வந்து ஸ்டார்ட் ஆகும். அடுத்தது வழமையான கேள்விதான் இந்த, அதாவது 8ஆம் மாதத்துக்குரிய கொடுப்பனவு எப்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான குறித்த திகதி வந்து இன்னுமே அறிவிக்கப்படலை. வழமை போல மாதத்தின் நடுப்பகுதியில 15ல இருந்து 25 அந்த தேதிகளுக்குள்ள வந்து உங்களுடைய கொடுப்பனவு வந்து கிடைக்கப்பெறும். அடுத்தது வந்து நீங்க தெரிவு செய்யப்பட்டுட்டீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு என்ஐசி பிரச்சனையோ வங்கி கணக்கு பிரச்சனையோ ஏதோ ஒன்று இருக்குது. இந்த எப்படியான பிரச்சனைகளை வந்துட்டு நீங்க வீட்டுல இருந்தபடியே ஆன்லைன்ல வந்துட்டு சரி செய்து கொள்ள முடியாது. நீங்க கண்டிப்பா வந்து அதுக்கான முயற்சியை வந்து எடுத்துதான் ஆகணும். நீங்க உங்களுடைய பிரதேச செயலகத்துக்கு போயிட்டு நலன்புரி நன்மைகள் சபையினுடைய அந்த கிளை அதிகாரிகளோட கேட்டு என்ன செய்யலாம்ன்றதை கேட்டு அதற்கான நடவடிக்கையை நீங்க மேற்கொண்டீங்க அப்படின்னு சொன்னாதான் அடுத்த கட்டமாக உங்களுடைய கொடுப்பனவுகள் வந்து விரைவாக கிடைக்கும். நீங்க உங்களுக்கு ஏதாவது இருக்குது, பிரச்சனை இருக்குது, வங்கி கணக்கு திறப்படையில இப்படி ஏதோ ஒன்று இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். ஆனா நீங்க ஆன்லைன்லயே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேயே இருந்தீங்க அப்படின்னு சொன்னா இன்னுமே வந்து உங்களுடைய கொடுப்பனவு கிடைக்கிறதுக்கு கால தாமதம் ஆகலாம். அதனால உங்களுக்கு நீங்க கண்டறிந்த பிரச்சனைகளை வந்து உடனடியா வந்து நீங்களே போயிட்டு பிரதேச செயலகத்துல தொடர்பு கொண்டு அந்த பிரச்சனைகளை வந்து தீர்த்து கொள்ள பாருங்க. முயற்சி எடுக்காம வந்து உங்களுடைய கொடுப்பனை வந்து கிடைக்கிறதுக்கு தாமதம் ஆகும். தொடர்ந்து அஸ்வெசும தொடர்பான புதிய அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.